ஸோ நம்ம இந்த செஷனில் மெர்ஜிங் கான்செப்ட் பார்க்கலாம். மெர்ஜிங் என்னென்னா, இப்போ நம்ம செட் ஆப்ரேஷன்ஸ் பார்த்துருப்போம். செட் ஆப்ரேஷன்ஸ் வந்து சேம் ஸ்ட்ரக்சர் டேபிள் இருக்கிறதா வந்து செட் ஆப்ரேஷன் சொல்கிறோம்.
ம்.
இந்த மெர்ஜிங் அப்படிங்கிறது என்னென்னா, இந்த இடத்துல எனக்கு வந்து ஒரு டேபிள் இருக்குது, சோர்ஸில் ஒரு டேபிள் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
Okay sir.
இந்த மாதிரி ஒரு சோர்ஸில் ஒரு டேபிள் இருக்குது.
ம்.
இந்த டேபிளில் டேட்டாஸ் இருக்குது. இந்த டேபிள்ல இருந்து டேட்டாவை எடுத்து நான் இந்த டேபிளுக்கு மெர்ஜ் பண்ணணும்.
ஓ.
அதாவது இந்த டேபிள் லோட் பண்ணணும். அதாவது என்னன்னா, ரெட் டூ டிஃப்ரெண்ட் சர்வர்ஸ் இருக்குது. ஒரு சர்வரில் சோர்ஸ் டேட்டா இருக்குது, இன்னொரு சர்வரில் டார்கெட் டேட்டாவை நம்ம லோட் பண்ணணும். அந்த சர்வருக்கு அங்கிருந்து ரிப்போர்ட் எடுப்பாங்க, அதுக்காக நம்ம லோட் பண்ணணும். ஸோ நம்ம லோட் பண்ணும்போது இந்த டேட்டா இங்கே இருக்கான்னு செக் பண்ணுறோம். இந்த டார்கெட் டேபிளில் இருக்கான்னு செக் பண்ணுறோம். இல்லை அப்படின்னா நம்ம அப்படியே இன்சர்ட் பண்ணிடுறோம். இந்த டேட்டா பாருங்க, இந்த தௌசண்ட்ங்கிறது இங்கே இருக்கான்னு பார்க்குறோம். இங்கே இல்லை. இல்லைன்னு எப்படி தெரியும்னா, இந்த இடத்துல தௌசண்ட் இருக்கும், இந்த இடத்துல தௌசண்ட் இருக்காது. மேட்ச் பண்ணி பார்க்குறோம். சோர்ஸோட காலத்தையும் டார்கெட்டோட காலத்தையும் மேட்ச் பண்ணி பார்க்குறோம். Not matching அப்படின்னா இன்சர்ட் பண்ணிடுறோம். ஸோ வெரி ஃபர்ஸ்ட் டைம் வந்து எல்லாமே not matching தான், அப்படியே இன்சர்ட் ஆகிடும். ஸோ இன்சர்ட் பண்ணிடுறோம். அடுத்த டைம் பார்த்தீங்கன்னா, இந்த சோர்ஸில் இருக்கிற இந்த காலமும் டார்கெட்டில் இருக்கிற காலமும் இந்த ரெக்கார்டும் எல்லாமே மேட்சாக இருக்கும். மேட்சாக இருந்தால் எதுவுமே பண்ண வேண்டாம், அப்படியே விட்டுறலாம். பாருங்க, கஸ்டமர் ஐடியும் கஸ்டமர் ஐடியும் not match தான் இன்சர்ட் பண்ணுறோம். மேட்சிங்னா அப்டேட் இல்லைனா டெலிட் போகிறோம். நார்மலாக மேட்சிங்னா அப்டேட் ஆர் டெலிட் போகக்கூடாது. பட் மேட்ச் ஆச்சு அப்படின்னா அப்டேட் ஆடி டெலிட் போகிறோம். டெலிட் போகும்போது நம்ம செக் பண்ணிடணும், இப்போ இந்த இடத்துல ஏதாவது சேஞ்சஸ் நடந்திருக்கா. இப்போ வந்து இது வந்து கலிஃபோர்னியா அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கலிஃபோர்னியா அப்படின்னா அந்த கலிஃபோர்னியாங்கிறத போட்டுட்டு ஓகே, இந்த கலிஃபோர்னியா அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து இங்கே வந்து சோர்ஸில் அப்டேட் ஆயிடுச்சு. இந்த சோர்ஸில் அப்டேட் ஆச்சுன்னா டார்கெட்லேயே நம்ம அப்டேட் பண்ணணும். ஏன்னா இவங்க வந்து அட்ரஸ் மாறிடுதுல்ல, அதனால அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ரெக்கார்டும் இந்த ரெக்கார்டும் கம்பேர் பண்ணி பார்க்குறோம். மைனஸ் பண்ணுறோம். ஆக்சுவலாக மைனஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், சோர்ஸ் மைனஸ் டார்கெட் போட்டிங்கன்னா இந்த ரெக்கார்டு மட்டும்தான் வரும். ஏன்னா நம்ம மைனஸ் ஆப்ரேஷன்ஸ் ஆல்ரெடி பார்த்துருக்கோம். மைனஸ் ஆப்ரேஷன்ஸ் வந்து இந்த இது எடுத்தீங்கன்னா இது மட்டும்தான் இங்கே வரும். ஓகே, ஸோ இந்த ரெக்கார்டு இங்கே இருக்கான்னு செக் பண்ணுறோம். அப்போ இல்லை அப்படின்னா இது மைனஸ்ல இது மட்டும்தான் வரும். இந்த ரெக்கார்டு மட்டும் வரும்போது இந்த டேட்டா வந்து இந்த காலம் வந்து இங்கே இருக்கிறது இங்கே இருக்குது. அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதை போயிட்டு அப்டேட் பண்ணுறோம். ஓகேங்களா, இந்த ரெக்கார்டை அப்டேட் பண்ணுறோம், அப்டேட்டுக்கு போயிடும். அப்போ சோர்ஸ்ல இருந்து அந்த சோர்ஸ் டேபிள் எடுக்கும் போதே மைனஸ் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா இன்சர்ட்டுக்கு போகணுமா அப்டேட் போகணுமான்னு பார்த்துட்டு நியூ ரெக்கார்ட்னா இன்சர்ட் பண்ணிடுறோம். ஏதாவது அப்டேட் இருந்ததுன்னா அப்டேட் பண்ணிடுறோம். இதுதான் வந்து மெர்ஜ். இதுக்கு கொரி எப்படி எழுதணும் அப்படின்னா, merge into target table, merge into target table using source table on condition. Condition போட்டுக்கணும். என்ன கண்டிஷன்ல நம்ம மெர்ஜ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷன் போட்டு when not matched அப்படின்னு எழுத போறோம். When not மேட்ச்ட்னா then insert பண்றோம். ஸோ when மேட்ச்டுனா then update or delete பண்ணணும். இப்போ பாருங்க, இந்த டேபிளுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த டேபிள் இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நான் இங்கே கீழே கொடுத்துருக்குற இந்த ஸ்ட்ரக்சரு, இந்த டேபிள் வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. இதுதான் டேபிள். இந்த டேபிள் நான் கிரியேட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இங்கே சோர்ஸில் போய் உங்களுக்கு செலக்ட் பண்ணி காட்டுறேன். செலக்ட் ஸ்டார் ஃப்ரம் இது போடுறேன். இப்போ இந்த டேபிளில் எஸ் அண்டர் ஸ்கோர் கஸ்டமர் அப்படின்னு ஒரு டேபிள் இருக்குது. இதில் சம் டேட்டா இருக்குது. இதே இதே மாதிரி இதே ஸ்கீமாலேயே வந்து டார்கெட் வந்து டேபிள் இருக்குது. Select star from T underscore customer underscore merge அப்படின்னு போட்டு இதில் போடுறேன். இந்த டேபிள் நான் வந்து ட்ரங்கேட் பண்ணிடுறேன். இனிஷியலாக நான் வந்து ட்ரங்கேட் பண்ணிவிட்டு இப்படி வந்து நான் வந்து இது போட்டுக்கிறேன். ட்ரங்கேட் டேபிள் அப்படின்னு போட்டு போட்டுறேன். இப்போ இதில் ட்ரங்கேட் பண்ணணும்னா நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்படி வச்சுட்டு இப்போ டார்கெட்டில் இந்த டேபிளில் போய் மெர்ஜ் பண்ணணும். அப்போ எப்படி கொரி கொரி எழுதுறது? Merge into target. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொரி எழுதியிருப்பேன். இங்கே பாருங்க, மெர்ஜ் இன்டு டார்கெட் டேபிள், அதாவது நம்ம மெர்ஜ் பண்ணுறோம். மெர்ஜ் இன்டு டார்கெட் டேபிள், இதிலிருந்து எடுத்து இந்த டேபிளுக்கு மெர்ஜ் பண்ணுறோம். Merge into target table using source table. என்ன கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த on condition, on T dot customer I D equal to S dot customer I D. When not மேட்ச்னா then insert பண்ணுறோம். இன்சர்ட் இன்டு வேல்யூஸ் அப்படின்லாம் போட்டு நம்ம இன்சர்ட் பண்ணுறோம். இன்சர்ட் வேல்யூஸ் அப்படின்லாம் போட்டு வேல்யூஸில் வந்து இன்சர்ட் பண்ணும்போது சோர்ஸ்ல இருந்து எல்லா காலமும் எடுத்து இன்சர்ட் பண்ணிடணும். அந்த customer I D, customer name, mobile number, address, email எல்லாத்தையுமே இன்சர்ட் பண்ணிடணும் கடைசி வரைக்கும். ஆனால் அப்டேட் பண்ணும்போது வென் மேட்ச்னா தென் அப்டேட் போகிறோம். அப்டேட் போகும்போது கஸ்டமர் ஐடி அப்டேட் பண்ண முடியாது, ஏன்னா அது வந்து கீ காலம்ல, அதனால் அப்டேட் பண்ண முடியாது. கஸ்டமர் நேம்ல இருந்து பண்ணணும். ஏன்னா இங்கே மேட்ச் பண்ணிட்டோம். இன்சர்ட்னா புது ரெக்கார்டு அந்த கஸ்டமர் ஐடி இன்சர்ட் பண்ணலாம். ஆனால் அப்டேட்டுன்னு வரும்போது ஏற்கனவே இருக்கிற ரெக்கார்டுக்கு தான் நம்ம அப்டேட் பண்ண போகிறோம். அதனால அந்த இந்த கஸ்டமர் ஐடி கஸ்டமர் ஐடி வச்சுக்கிட்டு இப்போ ஏதாவது ஒரு காலம் வந்து அப்டேட் பண்ணுறோம். இப்போ இப்போ வந்து அட்ரஸ் வந்து equal to target address equal to source address. அப்போ இந்த அட்ரஸ் வந்து இங்கே போயிடும். அப்போ இங்கே வந்து எல்லாமே எழுதியிருக்கிறோம். அதாவது target column equal to source column except customer I D. அந்த ஐடி மாற்றக்கூடாது, ஏன்னா கஸ்டமர் ஐடி வந்து பிரைமரி கீ, அது அப்படியே தான் இருக்கணும். ஸோ இது எல்லாமே போட்டு இப்போ நான் வந்து மெர்ஜ் பண்ணுறேன். இப்போ மெர்ஜ் பண்ணும்போது பாருங்க, டார்கெட்ல இப்போ டேட்டாவே இல்லை. பிஃபோர் மெர்ஜிங் அந்த டேபிளில் டேட்டாவே இல்லை. இதை நான் வந்துட்டு ரன் பண்ணுறேன். ரன் பண்ண அப்படின்னா எயிட் ரோஸ் மெர்ஜிட்னு வருது. எயிட் ரோஸ் வந்து மெர்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னு வருது. இந்த எயிட் ரோஸ் மெர்ஜ் அப்படின்னா உங்களுக்கு டார்கெட்ல வந்து டேட்டா வந்து மெர்ஜ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சரி, ஓகே. அடுத்தது வந்து என்னன்னா, இங்கிருந்து எடுத்து நம்ம இங்க மெர்ஜ் பண்ணிட்டோம். இப்போ டார்கெட் டேபிள்ல போய் பார்த்தோம்னா அந்த எட்டு ரெக்கார்டு வந்து அங்கே இருக்கும். எட்டு ரெக்கார்டு வந்து இருக்கும், இருந்துருச்சு. மறுபடியும் இதை ரன் பண்ணா எனக்கு மெர்ஜ் ஆகக்கூடாது. ஆக்சுவலா ஆனால் மறுபடியும் அது எயிட் ரோஸ் மெர்ஜிட் தான் வரும். ஏன்னா நம்ம அப்படி கொரி எழுதியிருக்கிறதுனால அப்படி வரும். இப்போ சோர்ஸில் போயிட்டு ஒரு ரெக்கார்டை வந்து அப்டேட் பண்ணுறேன். இதான சோர்ஸு, சோர்ஸில் போயிட்டு இந்த ஒரு ரெக்கார்டை போயிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த ஒரு நேம் வந்து நான் வந்து அப்டேட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல ஏதாவது ஒரு அருண் அப்படின்னு போடுறேன். சோர்ஸில் ஒரு ரெக்கார்டை அப்டேட் பண்ணிட்டேன். இந்த ரெக்கார்டு வந்து டார்கெட்டில் அப்டேட் ஆகணும். அதுதான் மெர்ஜ். ஆக்சுவலாக ஒரு ரெக்கார்டு அப்டேட் ஆகும்போது ஒன்று தான் மெர்ஜ் ஆகணும், எல்லாமே ஆகக்கூடாது. ஆனால் இது எல்லாமே மறுபடியும் மெர்ஜ் ஆகும். எயிட் ரோஸ் மெர்ஜ்னு வரும், ஆனால் அப்டேட் பண்ணிடும். அலெக்சாண்டருங்கிறது அருணா மாறிடும், டார்கெட்டில் மாறிடுச்சுங்க. கரெக்டா? ஸோ அப்போது அது மட்டும் தான் மெர்ஜ் பண்ணணும் அப்படின்னா மைனஸ் கொரி எழுதிக்கணும். மைனஸ் கொரி எப்படி எழுதுவீங்க? இப்போ இந்த இப்போ சோர்ஸும் டார்கெட்டும் சேமாக இருக்கு. அதனால நீங்கள் மைனஸ் கொரி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். Select star from source table, இந்த table minus select star from target table, என்ன வரும்? Target table. இது என்ன வரும்? ஜீரோ தான் வரும். ஏன்னா சாரி நல் தான் வரும். ஏன் நல் வருது அப்படின்னா ரெண்டுமே மேட்ச் இருக்கிறதுனால.
மைனஸ் பண்ணிரு.
அப்போ இதை எடுத்துட்டு போயிட்டு நம்ம என்ன பண்றோம்னா அந்த யூசிங் டேபிள் போடுறோம்ல, யூசிங் இந்த டேபிள் வச்சு மெர்ஜ் பண்ணுன்னு சொல்றோம்ல, அந்த சோர்ஸ் டேபிள், அதுக்கு பதிலாக இந்த கொரியை போட்டுறோம். இந்த கொரியை போட்டிங்கன்னா சப்கொரி மாதிரி எழுதிடுறாங்க. இன்சைடு யூசிங் சோர்ஸ் டேபிள் வச்சு மெர்ஜ் பண்ணோம். அதுக்கு பதிலாக இப்போ யூசிங் அந்த மைனஸ் கொரியை வச்சு மெர்ஜ் பண்றேன். அப்போ எனக்கு மெர்ஜே வராது. இப்போ ரெண்டு ஈக்குவலாக இருந்ததுன்னா எனக்கு மெர்ஜ் வராது. பாருங்க, ஜீரோ ரோஸ் மெர்ஜ்னு வருதா? இப்போ ஏதாவது ஒரு ரெக்கார்டு அப்டேட் பண்றேன், இப்படி அப்டேட் பண்றேன், நிக் மட்டும் போடுறேன். இப்போ ஒரு ரெக்கார்டு வந்து அப்டேட் பண்ணிட்டேன். இப்போ இங்கே போயிட்டு நான் செக் பண்றேன் அப்படின்னா ஒரு ரோ தான் மெர்ஜின்னு வரும். ஸோ ஒன் ரோ மெர்ஜின்னு வருது, அப்டேட் பண்ணிடுச்சுன்னு அர்த்தம். மறுபடியும் இது ரன் பண்ணோம்னா ஜீரோ தான் வரும். ஏன்னா நம்ம மைனஸ் கொரி போட்டிருக்கிறோம். இப்போ இந்த டார்கெட்டை பாருங்க, அதை வந்து மெர்ஜ் பண்ணியிருக்கோம், மாற்றி விட்டுருக்கோம். புரியுதா? ஸோ இதுதான் வந்து ரியல் டைம்ல இந்த மெர்ஜ் பண்ணுவோம். அதாவது ஒரு நிறைய record, millions of billions of record இருக்க டைம்ல நீங்க மைனஸ் கொரி போட்டு மெர்ஜ் பண்ணீங்கன்னா ஈஸியா இருக்கும். எல்லாத்தையுமே மறுபடியும் மறுபடியும் இன்சர்ட்லாம் பண்ணிட்டு இருக்க தேவையில்லை. ஏற்கனவே இருக்கிற ரெக்கார்டில் போயிட்டு நீங்க பிரைமரி கீ இருக்கும்போது இன்சர்ட் பண்ணீங்கன்னா எரர் அடிக்கும்.
Ah okay sir.
கரெக்டா? இன்சர்ட் போ இன்சர்ட் ஆப்ரேஷன் போட்டீங்கன்னா எரர் வரும். அந்த எரரை அவாய்ட் பண்றதுக்காக நம்ம மெர்ஜ் போடுறோம். ஸோ இதுதான் வந்து மெர்ஜிங் ஆப்ரேஷன்ஸ் அப்படின்ட்டு. ஸோ இது பார்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.